அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறுகதை தீரா காதல். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கடவுள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதமான தருணத்தை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒளிச்சு வச்சிருப்பார். அவனுக்கும் அந்த 38 வயசுல தான் கொடைக்கானல்ல அந்த ஒரு தருணத்தை ஒளிச்சு வச்சிருந்தார். அந்த ஏரிக்கு எதிரே இருந்த ஹோட்டல்ல இருந்து காலையில் 6 மணிக்கு அவன் வெளியில வந்தான். குளிருக்கு ஏதமா ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுக்கிட்டு பனிக்கு நடுவே நடக்க ஆரம்பிச்சான். ஏரியை தாண்டி அப்சர்வேட்டரி ரோட்டுக்கு போகிற அந்த மேட்டில் ஏறினப்போ மரங்கள் அடர்ந்து இருந்துச்சு. சாலையை நோக்கி வளைஞ்சு ஒரு கொடை போல மூடி இருந்துச்சு. தரையெல்லாம் மஞ்சள் பூக்கள். ரொம்ப மெலிதான சாரல்ல நனைஞ்சபடி உற்சாகமாக நடந்துகிட்டு இருந்தான் சிவா. கோல்ஃப் கிளப்பை நெருங்கினப்ப தான் அந்த பெண்ணையே கவனிச்சான். மழை சாரலுக்கு மறைப்பா தலைய புடவை தலைப்பால மூடிக்கிட்டு சிதறி இருந்த அந்த சின்ன சின்ன அழகான மஞ்சள் பூக்களை ஒரு சின்ன குழந்தை போல பொறுக்கிட்டு இருந்தா. இவனோட ஷூ சத்தம் கேட்டு அவ திரும்பி பார்க்க சிவா ஆச்சரியத்துல உறைஞ்சு போய் நின்னா. அவ மீரா தானே? ஆமா, கண்டிப்பா மீரா தான். காலேஜில் ஒரு தர காதலா அவன் உருகி உருகி காதலிச்சானே, அதே காதல் தேவதை தான். 17 வருஷங்களுக்கு முன்னாடி அவனோட அடி மனசுல புதைஞ்சு போன ஒரு வீணையோட ஒற்றை தந்தி மீட்கப்பட்ட மாதிரி இருந்துச்சு அவனுக்கு. அந்த குளிர்லையும் அவனுக்கு வேர்க்க ஆரம்பிச்சது. மீராவோட முகத்துல கண்களுக்கு கீழே காலம் மறைஞ்ச கருவளையங்கள் மட்டும்தான் தவிர வேற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கற்பூரத்தட்டை முகத்துக்கு நேராக காட்டின மாதிரி அதே பொன் மஞ்சள் நிறம், பளபளக்கிற அகன்ற கருவிழிகள், பூமியை தழுவ துடிக்கிற மாதிரி நீண்டு வளர்ந்த கூந்தல், எதுவுமே மாறல. இந்த எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியில அவனுக்கு பேச்சே வராம உறைஞ்சு போய் நின்றுட்டு இருந்தான். மீரா தான் உற்சாகத்தோட, நீ சிவா தானே? இது கனவா இல்லை நிஜமானே தெரியலையே, my God அப்படின்னு ஆச்சரியமா சொன்னான். என்ன தெரியுதா அப்படின்னு அவளே கேட்டா. தெரியாம என்ன, உன்னை இத்தனை வருஷம் கழிச்சு பார்த்த சந்தோஷத்துல என்ன பேசுறதுனே தெரியல எனக்கு அப்படின்னு சிவா சொன்னான். நம்பவே முடியல சிவா, நான் இவ்வளோ நாள் கழிச்சு இந்த மழையில இந்த குளிர்ல காதோரமா நரைச்சி கண்ணாடி போட்டுக்கிட்டு உன்னை இங்கே பார்ப்பேன்னு நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. What a surprise அப்படின்னு அழகா சொல்லி சிரிச்சா. பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு கேள்விப்பட்டிருக்கியா? ஆமாம், ஒரு மலையாள போயட்.
அவர் சொல்லியிருக்காரு, வாழ்க்கை ஒருபோதும் எதிர்பாராத ஏதோ ஒன்றை உங்களுக்காக பொத்தி வைத்து காத்திருக்கிறதுன்னு. அதை இப்பதான் அனுபவபூர்வமாக உணர்றேன் நான். சொல்லிக்காடெல்லாம் இருக்கட்டும், நீ இப்போ எங்கே இருக்க சிவா? ஜெர்மனியில் டுசில்டுவார்ஃபில். ஐயோடா, அங்கே எப்போ போன? ஆச்சு, 15 வருஷம் ஆயிடுச்சு. அங்கே என்ன பண்ணுற சிவா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவன் கூட நடக்க ஆரம்பிச்சா. ஒரு கம்பெனியில் டிஜிஎம்மாக இருக்கேன், ப்ராடக்ட் சப்போர்ட். பரவாயில்லையே, பெரிய ஆளாயிட்டேன். இல்லை மீரா, உள்ளுக்குள்ளே இன்னும் அதே ராயல் டாக்கீஸில் முதல் மரியாதை பார்த்த அதே சிவா தான் நான். அதனால தான் வருஷத்துக்கு ஒரு முறையாவது கட்டாயம் இந்தியாவுக்கு வந்துடுறேன். ஃபேமிலி எல்லாம் கூட்டிகிட்டு வரல. ஒய்ஃப் ஜெர்மனிலேயே பிறந்து வளர்ந்தவ, ஆனால் தமிழ் பொண்ணு தான். 2 பசங்க இருக்காங்க. யாருக்கும் இந்தியா மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. ஸோ ஒரு ஒரு முறையும் தனியாக தான் கிளம்பி வந்து போகிறது. அது சரி, நீ எங்கே இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சென்னையில் தான் ஒரு கம்பெனியில் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக இருக்கேன். இங்கே ஒரு செமினார் நேற்று தான் வந்தேன். கணவர் குழந்தைங்கெல்லாம்? ஹஸ்பண்டுக்கு பிஸ்னஸ், ஒரே ஒரு பொண்ணு, +1 படிக்கிறா. பா எப்படி குளிருது அப்படின்னு தன்னோட பற்கள் விட விடக்க கைகளை இறுக்க கட்டிக்கிட்டா. ஒரு அழகான வெள்ளை பூக்கள் பூத்திருந்த மரத்தடியில போய் நின்னாங்க. எங்கே தங்கி இருக்க? சிவா கேட்டான். கம்பெனி கெஸ்ட் ஹவுஸில் தான், இதே ரோட்ல தான் இருக்கு. நீ எங்கே தங்கியிருக்க சிவா? ஹோட்டலில் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே மீரா ஒரு தாழ்வான கிளையை பிடிச்சு அசைக்க மழை துளிகளும் வெள்ளை பூக்களும் சிலு சிலுன்னு அவங்க மேலே வந்து விழுந்துச்சு. இப்போவும் கவிதையெல்லாம் எழுதுறியா? தலையை சாய்ச்சி மீரா கேட்டப்ப கேட்டு அவளை பார்த்து, உன் அழகுக்கே 1000 கவிதைகள் எழுதலாம் அப்படின்னு நினைச்சவ அவகிட்ட எதுவும் சொல்லலை. அதுதான் இன்னும் என்னை உயிர் போட நடமாட வச்சுக்கிட்டு இருக்கு. கையில் கட்டியிருந்த வாட்சை பார்த்துக்கிட்டே, நிறைய பேசணும் சிவா, டைம் ஆயிடுச்சு, 10 மணிக்கு செமினார் போகணும், ஈவினிங் பார்க்கலாமா? மீரா கேட்டா. பார்க்கலாமே, எங்கே? லேக் பாலத்துக்கிட்ட ஒரு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் இருக்குல்ல, அங்கே ஷார்ப்பாக 5 மணிக்கு வந்துடு, 2 பேரும் குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட இருந்து விடை பெற்று போனான். அவ போறதே பார்த்துக்கிட்டு இருந்த சிவா அவ தலை மறைஞ்சதும் பெருமூச்சு விட்டு திரும்பி நடக்க ஆரம்பிச்சான். அவனும் மீராவும் ஒரே இன்ஜினியரிங் காலேஜில் தான் படித்தாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஒரே கிளாஸ் தான். தெர்மல் டைனமிக்ஸ் அலுத்து போகிற சமயங்கள்லாம் அந்த கிளாஸ்லேயே உட்காந்துக்கிட்டு மீராவோட அழகை ரசிக்க ஆரம்பிப்பான். ஒரு முறை காலேஜ் கல்ச்சுரல்ஸில் அவன் கவிதை ஒன்றை வாசிக்க, நீங்கள் கவிதையெல்லாம் எழுதுவீங்களா அப்படின்னு தன்னோட நீண்ட கூந்தலோட முனையை திருகிக்கிட்டே மீரா கேட்ட பொழுதுதான் அவங்களுடைய அந்த இனிமையான நட்பு தொடங்க ஆரம்பிச்சுது.
ரெண்டு பேருக்கும் ஒரே ரசனை. ரெண்டு பேரும் ஹாஸ்டலில் தான் தங்கி இருந்தாங்க. அடிக்கடி சந்திச்சுக்குவாங்க. இப்படியே பேச்சுக்கள் தொடர சீக்கிரமே அவளை மனசுக்குள்ளேயே காதலிக்கவும் ஆரம்பிச்சிட்டான் சிவா. இருந்தாலும் கடைசி வரைக்கும் அதை அவகிட்ட அவன் சொல்லவே இல்லை. எத்தனையோ தனிமையான சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. என் கை செவந்திருக்கா அப்படின்னு அவ தன் மருதாணி விரல்களை நீட்டி கேட்டப்ப அந்த காலை பொழுதுலையும் சொல்லியிருக்கலாம். சந்தன சோப்பு வாசனை கமகமக்க நெருக்கமா நின்ன அந்த மாலை பொழுதுகளில் கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவன் எப்பவுமே சொல்லலை. கடைசி நாள் வரையிலும் சொல்ல முயற்சித்து முயற்சித்து ஒரு கட்டத்தில் சொல்லாமலேயே சிறகுடிஞ்ச காதலா ஆகி போச்சு அது. இந்தியாவில் சொல்லி தோத்த காதலை விட சொல்லாமல் தோத்த காதல் தான் அதிகமாக இருக்கும்னு அவனுக்கு தோணுச்சு. ஹோட்டல் அடைஞ்சப்ப அவன் அறைக்குள்ளே நுழைஞ்சி ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுக்கிட்டு அக்கடான்னு சோஃபால உட்காந்தப்ப அந்த விபரீதமான எண்ணம் தோணுச்சு. அப்போ சொல்லாத காதலை இப்போ அவகிட்ட சொன்னாதான் என்ன? அடுத்த கணமே சேச்சே உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு மனசுக்குள்ள அவனை அவனே திட்டிக்கிட்டு குளிக்கிறதுக்காக எழுந்து போனான். சாயந்தரமும் ஆச்சு. அவனும் மீராவும் குறிஞ்சி ஆண்டவர் கோயிலை நோக்கி நடந்துக்கிட்டு இருந்தாங்க. மஞ்சள் சால்வையை போத்திக்கிட்டு பக்கத்தில் நடந்து வந்த மீராவோட முகம் அவனை என்னமோ செய்ய ஆரம்பிச்சுது. அந்த நடுத்தர வயசு பெண்களுக்கே ஒரு தனி அழகுதான். கனவுகளும் பரபரப்புகளும் எல்லாம் ஓஞ்சு தெளிந்த ஓடை போல அவளோட முகம் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. என்ன பார்க்குற? மீரா கேட்டா. ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே குளிருக்கு இதமாக கைகளை இருக்க கட்டிக்கிட்டு, அப்புறம் மீரா how is life அப்படின்னா. தெரியல. இது என்ன பதில்? தெரியலன்னா என்ன லைஃப்னே தெரியல சிவா. காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு அறக்க பறக்க வேலையை முடிச்சுட்டு ஓடுறேன். Office, meeting, factory visit, MD கிட்ட திட்டு எல்லாம் முடிஞ்சு அலுண்டு போய் வீட்டுக்கு வந்தா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. பொண்ணு டியூஷன் போயிருப்பா. அவர் வர 12 மணி ஆகிடும். வசதிக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அடையாறில் ஒரு வீடு, குரோம்பேட்டையில் ஒரு வீடும் வாங்கி போட்டிருக்கோம். பெருங்குடியில் கூட ஒரு கிரவுண்ட் வாங்கியிருக்கோம். ஆனாலும் மனசு பூரா வெறுமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அப்படிதான் ஆயிடுது மீரா. வாழ்க்கைக்காக பணம் தேட ஆரம்பிக்கிறோம், அப்புறம் பணம் தேடுறதுலையே வாழ்க்கையை தொலைச்சிடுறோம் அப்படின்னு சிவாவும் சொன்னான். புரியுது சிவா, ஆனால் விட முடியலையே. முடியாதுதான், புலிவாலை பிடிச்ச மாதிரி அது. அதுக்கு மேலே எதுவுமே பேசாமல் கோஹினூர் பங்களாவை கடந்து செட்டியார் பார்க்க தாண்டி கோயிலுக்குள்ளே நுழைஞ்சாங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்ததும் எவ்வளோ அழகான ஊர், பேசாமல் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இங்கேயே வந்து தங்கிடலான்னு தோணுது. எதுக்கு அழறானே தெரியாத புது பொண்டாட்டி மாதிரி திடீர் திடீர்னு கண்ணீர் சிந்துற வானம், யூனிஃபார்ம் ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு கும்பல் கும்பலாக கலர் கலராக குடைகளை பிடிச்சிக்கிட்டு போகிற அழகான குழந்தைகள்னு பேசிக்கிட்டே இருந்த அவன் கண்களையே மீரா உத்து பார்த்தா.
இவனுக்கு என்னமோ பண்ணுச்சு. என்ன மீரா அப்படின்னு கேட்டான். நீ பேசுறத கேட்குறப்போ தினமும் உன் கூட பேசிக்கிட்டே இருக்கணும் போல தோணுது சிவா, மீரா சொன்னான். பேசினாங்க. மெல்லிய சாரல்ல நனைஞ்சபடி ஏரிக்கரையோரமாக நடந்துக்கிட்டே உயரமான மரங்களை பார்த்தபடியே தினமும் பேசினாங்க. ஒரு வார காலம் ஓடினதே தெரியல. அன்னைக்கு பறந்து விரிஞ்சிருந்த அந்த ஏரிக்கரையில் ஆள் அருவமே இல்லாத இடத்துல உட்கார்ந்து சாயந்தர நேரத்தில் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு சிவா, திடீர்னு மீரா இப்படி சொன்னான். ஏன் அப்படி சொல்கிற? நாளையோட செமினாரும் முடிய போகுது. நாளைக்கு சாயங்காலம் நான் கிளம்புறேன் சிவா. இதை கேட்டதும் சிவா வேதனையோட கீழே இருந்த பொருட்களை எல்லாம் பிடுங்க ஆரம்பிச்சான். இப்போ சொல்லிடலாமா அவகிட்ட? தயக்கத்தோட தொண்டையை சிறுமிக்கிட்டு ஒரு விஷயம் அப்படின்னு ஆரம்பிச்சான். என்ன அப்படின்னு அவன் கண்களையே பார்த்தா மீரா. ஒன்றுமில்லை அப்படின்னு எழுந்து நடக்க ஆரம்பிச்சான். நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு கம்பெனி கார் வருது. சென்ட் ஆஃப் பண்ண கெஸ்ட் ஹவுஸ்க்கு வரியா? கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு எதுவும் பேசாம அங்கிருந்து விடைபெற்று கிளம்பினான். மீராவும் அவனோட மௌனத்தை கலைக்க விருப்பம் இல்லாம அமைதியாக நடந்து போனான். மறுநாள் சாயந்தரம் 5 மணிக்கு மீராவோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு அவன் போயிருக்கணும். ஆனால் போகலை. மீராவோட இந்த ரெண்டாவது பிரிவை அவனால் தாங்கிக்க முடியல. அதனால ஹோட்டல் ரூம்லேயே உட்காந்துட்டு குடிக்க ஆரம்பித்தான். 2 ரவுண்டு முடிச்சுட்டு 3வது ரவுண்டு தொடங்கினப்போ அவனோட அறை கதவு தட்டப்பட்டுச்சு. லைட்டான போதையோட எழுந்து போய் கதவை திறந்தா அவனுக்கே அதிர்ச்சி. வெளியில மீரா நின்றுட்டு இருந்தா. என்ன சிவா 5 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ள நுழைஞ்சவ டீப்பாய் மேலே விஸ்கி பாட்டில் பார்த்ததும் என்ன சிவா இதெல்லாம் அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டா. அது கொஞ்சம் மனசு சரியில்லை மீரா, நீ வந்து உட்காரு. என்ன மனசு சரியில்லை? நீ என்ன வழி அனுப்ப வருவேன்னு எவ்வளோ ஆசையாக காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நீ வரலன்னதும் நானே கிளம்பி வந்துட்டேன். நீ என்னடானா இங்கே குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க? என்ன சிவா இதெல்லாம்? சிவா சோர்வா பக்கத்துல இருந்த சுவத்துல சாஞ்சபடியே பொங்கி வந்த அழுகைய அடக்கிக்கிட்டு ஏன்னா அப்படின்னு ஆரம்பிச்சு திரும்பவும் பேச்சை நிறுத்திட்டான். அவன் பக்கத்துல போன சிவா, ஏன்னா என்ன ஏன்னா சொல்லு அப்படின்னு அவன் முகத்தை பார்க்க அந்த பிரியமான பார்வையில நெகிழ்ந்து போனவனா, ஏன்னா உன்னை பிரியறத என்னால் தாங்கிக்க முடியல மீரா அப்படின்னு சிவா சொன்னான். ஏன்? மீரா திரும்பவும் கேட்டா. பீறிட்டு வந்த அந்த ஆவேசத்தோட, ஏன்னா என்னன்னா உன்னை லவ் பண்ணுறேன், I love you அப்படின்னு அவளோட தோள்களில் அவன் கைகளை வச்சான். கொஞ்சமும் எதிர்பாராத இந்த வார்த்தைகள்லையும் செய்கைகளையும் அதிர்ந்து போன மீரா அவனோட கைகளை விளக்காம பிரமிப்போட நின்று பார்த்துட்டு இருந்தா. என்ன சொல்ற சிவா? ஆமா மீரா, இப்போவும் சொல்லலைன்னா அப்புறம் சாகிற வரைக்கும் சொல்ல முடியாமே போயிடுமோன்னு ஒரு பயம் வந்துருச்சு.
காலேஜில் கடைசி நாள் வரைக்கும் சொல்ல முயற்சி பண்ணி ஏதோ ஒரு தயக்கம் தடுத்துட்டே இருந்துச்சு. நீ என்ன நிராகரிச்சிருவியோன்னு ஒரு பயமும் இருந்தது. அப்படியும் கடைசி நாள் சொல்லிடுறதுன்னு ஒரு முடிவோட கிளம்பி உன் ஹாஸ்டலுக்கு வந்தேன். நீ 9 மணி பஸ்ஸுக்கு கிளம்பி போயிட்டதா சொன்னாங்க. நான் 9 மணி ட்ரெயினுக்கு ரிசர்வ் பண்ணியிருந்தேன். நான் ஊருக்கு போகலைன்னாலும் பரவாயில்லைன்னு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து 10 மணி வரைக்கும் அங்கேயே சுற்றிட்டு இருந்தேன். உன்னை பார்க்கவே முடியல. வெறுத்து போய் ஊருக்கு போயிட்டேன். அப்புறம் உங்கள் வீட்டுக்கு வரலாம், லெட்டர் போடலான்னு கூட நினச்சேன். ஆனால் தைரியம் இல்லாமல் எல்லாத்தையும் அதோட விட்டுட்டேன் மீரா அப்படின்னு அவன் சொல்ல சொல்ல மீராவோட கண்களில் கடகடன்னு நீர் கசிய ஆரம்பிச்சுது. நீ எப்போ பஸ் ஸ்டாண்டில் என்ன தேடிக்கிட்டு இருந்தியோ அந்த நேரத்தில் நான் எங்கே இருந்தேன்னு தெரியுமா? மீரா கேட்டா. எங்கே? ரயில்வே ஸ்டேஷனில். நீ ட்ரெயினில் போகிறேன்னு கேள்விப்பட்டதும் உன்னை பார்க்கலான்னு நான் அங்கே போய் தேடிட்டு இருந்தேன். எதுக்கு? எதுக்கா ராஸ்கல், நீ என்ன சொல்கிறதுக்காக என்னை தேடி அலைஞ்சிட்டு இருந்தியோ அதை சொல்கிறதுக்கு தான்டா அப்படின்னு மீரா கத்திக்கிட்டே அவன் தோளில் சாஞ்சா. சந்தோஷத்தில் அவன் கால்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. மீரான்னு ஆவேசத்தோட அவளை இறுக தழுவினான். சிவான்னு இவளும் அவனை இறுக அணைச்சிக்கிட்டா. இந்த மொத்த உலகத்தோட இயக்கங்கள் எல்லாம் நின்று போய் அவங்க மட்டும் இந்த உலகத்துல தனித்து இருக்கிற மாதிரி ஒரு பிரம்ம கூட ஏற்பட்டுச்சு. இந்த அணைப்பு அவனை வேறொரு உலகத்துக்கு கூட அழைச்சிட்டு போச்சு. அவனோட காதுகளில் அழுத்தமா தன்னோட உதடுகளை பதிச்ச மீரா, இது போதும் சிவா, எனக்கு இது போதும் அப்படின்னா. ஆளை பொசுக்கிற வெயில நடந்துகிட்டு இருக்கப்போ ஒரு மரத்தடியில நிழல் கிடைச்ச மாதிரி ஒரு சின்ன இளைப்பாறல் அப்படின்னு சிவா சொன்னான். ஆமா, ஆனா மரத்தடியிலேயே இருந்துட முடியாதே, பயணத்தை தொடர்ந்து தானே ஆகணும். ஆனா இந்த இளைப்பாறலை சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேன் சிவா அப்படின்னு சொன்ன மீரா சட்டுன்னு சிவா கிட்ட இருந்து விலகி நின்னா. சரி சிவா, நான் கிளம்புறேன், வெளியே கார் வெயிட் பண்ணுது, டேக் கேர் அப்படின்னு சொன்னவ பொங்கி வந்த கண்ணீரை தொடச்சிக்கிட்டு வேகமாக திரும்பி நடக்க ஆரம்பிச்சான். அவ பிரிஞ்சு போகிறது அவனுக்கு கஷ்டமா இருந்தாலும் ஒரு ஜீவன் உள்ள காதல அதுக்குரியவர்கிட்ட சேர்த்து விட்ட திருப்தியோட மீரா போற திசையே பார்த்து நின்றுக்கிட்டு இருந்தான் சிவா. கதை முற்றும். உண்மையான காதல் கடைசி வரைக்கும் தீராதுன்றதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டுங்க. இந்த கதையை நீங்கள் சமீபத்தில் ஏதோ ஒரு படத்தில் பார்த்த மாதிரி கூட இருக்கலாம். இந்த கதை 2006 வெளிவந்த கதைங்க. ஆனால் நல்ல வேளை இந்த கதை அந்த மாதிரி ஆபாசமாவோ அல்லது வெறியான காதலோ மாறலை. ஆழமான காதலாக இருந்தாலும் இப்போ அந்த காதலை ஏற்றுக்கிறதுக்கான தகுதிகள் அவங்களுக்கு இல்லைன்றதும் கிடைச்ச இந்த சந்தர்ப்பத்தை தப்பாக பயன்படுத்திக்காம இவ்வளோ நாள் இல்லைனாலும் இப்போ தங்களுடைய காதலை தெரிவித்த அந்த திருப்தியினாலையும் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் அவங்களுக்கு அதை தவறான விதத்தில் பயன்படுத்திக்காமல் என்னதான் கரை நல்லதாக இருந்தாலும் இந்த காதல் கரை இல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுங்க. இவங்களுடைய காதல் உண்மையிலேயே என்றைக்குமே தீரா காதல் தான். இந்த பதிவோடு இந்த கதையை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திரும்ப வேறு ஒரு சூப்பர் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.